கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை, தபசு காலங்களில் பிரவேசித்திருக்கிற நாம் அதிகமான ஆண்டவருடைய வார்த்தைகளை சிந்திப்பதும் ஜெபத்திலே அதிகமாக நேரத்தை செலவிடுவதும் மிக மிக முக்கியம். அதைவிட மேலாக ஜெபத்தை ஜெபிப்பதும் வேதத்தை வாசிப்பதும் அந்த வேதத்தை வாசித்து அதன்படி நடந்து கொள்வது முக்கியம். மனமாற்றம் அடைவது முக்கியம். இந்த நாளிலே என்ன சிந்தனை உங்களுக்கு இந்த ஐக்கியத்தின் மூலமாக தெரிவிக்க வேண்டும் என்றால், லூக்கா நற்செய்தியாளர் ஐந்தாம் அதிகாரத்திலே முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை பதிவு செய்கிறார். நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். இதற்கு முன்னே இருபத்தி ஏழுல இருந்து அந்த வசனத்தை நம்ம வாசித்தோம் அப்படின்னா, மத்தேயுடைய அழைப்பை இங்கு பதிவு செய்கிறார் லூக்கா. மத்தேயு அவர்கள் இன்னொரு பெயர் உண்டு அவருக்கு, லேவி என்ற ஒரு பெயர் உண்டு. எப்படி சகேயு அவர்கள் வரி வசூலிக்கின்ற பணியை செய்தாரோ அதே பணியை தான் இந்த மத்தேயு என்கின்ற லேவியும் செய்தார். அவர் அலுவலகத்திலே எழுத்தாளராக பணி செய்து கொண்டிருந்த செய்து கொண்டிருந்த நேரத்துல தான் இந்த அழைப்பை மத்தேயு அவர்கள் பெறுகிறார். அப்போ அதன் பிறகு ஆயக்காரர்களோடும் பாவிகளோடும் உட்கார்ந்து பந்தி அருந்து பந்தியில அமர்ந்து உணவு அருந்துகிறார் என்று அறிந்த பரிசேயர்கள், வேதபாரகர்கள் எல்லாம் இவர் மீது எரிச்சல் கொண்டு, நீ பாவிகளோடு உணவு உண்ணுவது என்ன அப்படியெல்லாம் ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். அப்போதுதான் இந்த வசனத்தை ஆண்டவர் இங்கு குறிப்பிடுகிறார். நீதிமான்களை அல்ல, பாவிகளையே, இந்த இருக்கிற பாவிகளா இருக்கிற மக்களை நான் ரட்சிக்க வந்தேன், மனம் மாறுவதற்கு நான் பிதாவினால் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கையில் என்பது மனமாற்றம் மிக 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 அவசியம். மனமாறுதல் இருந்தால்தான் நாம் கிறிஸ்தவன் அடுத்த நிலைக்கு செல்ல முடியும், அடுத்த கட்ட ஆசீர்வாதத்தை பெற முடியும். நான் மனமாறுகிறேன் என்று வாயிலே சொல்லிவிட்டு உள்ளத்தின் அளவில் மனமாறாவிட்டால் கடவுள் அதை அறிவார். மனிதன் உள்ள உள்ளத்தில் இருக்கிற காரியத்தை அறிய முடியாது. ஆனால் ஆண்டவர் உள்ளத்தில் இருக்கிற காரியத்தை அறிய வாய்ப்பு இருக்கிறது. அதனாலதான் அவர் முகத்தை பார்க்க மாட்டார், உள்ளத்தை பார்ப்பார். பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அதனாலே அநேக வேத வசனங்கள் மனமாற்றம் அவசியம் என்பதை குறிப்பிடுகிறது, தெளிவுபடுத்துகிறது. இந்த லெந்து காலங்களில் வாழ்கிற நாம் மனமாற்றத்தை பெற்றுக்கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.